Hi friend, chicken தொக்கு செஞ்சுக்கலாம் நம்ம. அதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஐம்பது கிராம் எண்ணெய் தேவைப்படும். ஒன்றே கால் கிலோ கறி, அதுக்கு தகுந்த மாதிரி பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் ரெண்டு ரெண்டு. இப்போது எண்ணெயில் சேர்த்துட்டு அது வெடித்த உடனே வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கிடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த chicken தொக்கு. நல்லா செவக்க வரட்டுங்க. செவக்க வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கிற அளவு இது எல்லாம் சேர்த்து வதக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்ப்பா. வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துட்ட பிறகு தான் நம்ம போடணும் இஞ்சி பூண்டு விழுது. அது போட்டு உப்பும் சேர்த்துட்டா நல்லா வாசம் வீடே மணக்குங்க. கம கம கமன்ட்டு இருக்கும். பாருங்கள் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம அதங்கட்டிக்கும் கறி வந்து நம்மளுக்கு சைஸ் வரியாக கட் பண்ணி அலசி வச்சுக்கலாம். ஏற்கனவே அவங்க கட் பண்ணி தர சைஸ் கரெக்டாக இருந்தால் நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம பொடியாக நறுக்கிக்கலாங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் அதனுடைய சாறு வந்து இறங்காது. பெருசு பெருசாக இருந்தால் பாருங்கள் இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி நான் கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அது இப்போது நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பச்சை வாடை போன உடனே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒன்றே கால் கிலோ பாய்லர் chicken தாங்க, வெள்ளைக்கோழி தான், நாட்டுக்கோழி கிடையாது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வதங்கட்டுங்க. அந்த இஞ்சி பூண்டு சாறு வந்து அந்த கறியில் இறங்கட்டும். நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி வதக்கினோம்னாக்க தக்காளி மூணு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. சின்ன சைஸாக இருந்தால் அஞ்சு எடுத்துக்கோங்க. முந்திரி பத்து முந்திரி எடுத்துக்கலாம். தக்காளி நூற்றம்பது கிராம் சைஸ் இல்லைனாக்க. இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க.
அந்த தக்காளி அந்த முந்திரி சேர்த்து அரைச்சிட்டு வந்து அதில் ஊற்றிக்கலாம்ப்பா. முந்திரியும் தக்காளியும் அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். கறி நல்லா வதங்கின பிறகு சேர்த்துக்கலாங்க. தயிர் ஒரு கப்பு, ஒரு கப்புனா நூறு கிராம் இருக்குங்க. நூறு கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து chicken செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் தயிர் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவைக்கிற மசாலா எல்லாம் பார்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க. அப்புறம் chicken கரம் மசாலா அது வந்து ஒரு ஸ்பூன். இது நாளையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவைக்கிற மசாலாவே இதுதாங்க. நம்ம தேங்காய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. நான் சேர்க்கல, தொக்கு தொக்காக தான் நம்ம செய்ய போகிறோம், அதனால் நான் சேர்க்கல. உங்களுக்கு குழம்பா வேணும், கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டுங்க. அந்த பச்சை வாடை போட்டோம். நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிறதுனால மிக்சி ஜார் அரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணியை தேவைக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். அந்த கறியை முக்குற அளவு தண்ணி இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா தண்ணி ஆகிடும், குழம்பாயிடும், தொக்கா இருக்காது. அவ்வளோதான், இந்த பதத்துக்கே போதும். இப்போ வந்து நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். மூடிட்டு ஒரே விசில் போதுங்க. ஒரு விசில் வந்த உடனே கேஸ் லீக் ஆனதும் எடுத்துடலாம். திறந்து பார்க்கலாம். கம கமன்ட்டு chicken தொக்கு ரெடி ஆயிருச்சு. செமையாக இருக்கும், வீடே மணக்குங்க. அந்த ஒரு விசில் வரும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாங்க. புதினா இருந்தால் கொத்தமல்லியும் புதினாவும் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நான் பக்கத்துலேயே இட்லியும் ரெடி ஆகுது எனக்கு, chicken தொக்கும் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கும். அவ்வளோ மன வாசனையை பார்த்தாலே நம்ம உடனே சாப்பிட்ணும் போல் ஆகிடுங்க. நான் புதினா இல்லைங்க, அதனால் கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டிக்கு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம ஈஸிங்க, மசாலாவும் ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நம்ம செஞ்சிடலாம். டக்குன்ட்டு ஒரு விசில் வந்தாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.